மக்களே, இதுதான் கடைசி எச்சரிக்கை. தொடர்ந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் கனமழை தீவிரமாகிறது குறித்து. தென் தமிழகத்தில் மிக கடுமையான மழை பொழிவு புரட்டி போட போகிறது. பல மாவட்டங்களில் கனமழையும் ஓரிரு இடங்களில் மிக கனமழை கூட வரும் நாட்கள் எதிர்பார்க்க முடியும். ஏற்கனவே கடந்த வானிலை அறிவிப்புகளில் உங்களுக்கு எந்தெந்த தேதிகளில் மழை எப்படி இருக்கும், எந்தெந்த மாவட்டத்திற்கு கனமழை பெய்யும், எந்தெந்த மாவட்டத்திற்கு மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற தகவல் மற்றும் மிதமான மழை, லேசான லேசான மழை போன்ற வாய்ப்புகள் எல்லாமே நம்ம கடந்த வானிலை அறிவிப்புகள்லேயே நம்ம கொடுத்திருந்தோம். பார்க்கல அப்படின்னா நீங்கள் நேற்று தினங்களில் வானிலை அறிவிப்புகளை நீங்கள் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். தொடர்ந்து இன்றைக்கு நமக்கு எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகும், அதை தொடர்ந்து வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இன்னும் எத்தனை நாட்களுக்கு உயர்ந்து காணப்படும், இந்த மழைக்கு பிறகு மீண்டும் வெப்பநிலை பொறுத்தவரை எப்படி இருக்கும் அப்படிங்கிற முழு தகவலையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ள போகிறோம். நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. உங்க ஸ்க்ரீன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். பெஸ்ட் ஆஃபர்லையுமே போயிட்டு இருக்கு. நீங்க மறக்காம அந்த ப்ராடக்ட்ஸையும் பர்ச்சேஸ் பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம். தமிழகத்தில் மார்ச் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதாவது இந்த இரண்டு தேதிகள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு நாட்களாக பார்க்கப்படுது. ஏன்னா தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டு மழையினுடைய தீவிரம் கணிசமாக அதிகரிக்க போகிறது. குறிப்பாக மார்ச் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாகும் நண்பர்களே. ஏன்னா இந்த இரண்டு நாட்கள் தான் தமிழ்நாட்டிலேயே மிக சிறப்பான ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது காத்திருக்கிறது. தென் மாவட்டங்களில் பெரும்பாலும் கனமழை தீவிரமாகும். ஓரிரு இடங்களில் மிக கனமழை எச்சரிக்கை. இந்த கன முதல் மிக கனமழைங்கிறது ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு. மற்றபடி பெரும்பாலும் கனமழையாகவே இருக்கும். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, அதை தொடர்ந்து கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் பெரும்பாலும் மிதமான மழை, ஓரிரு இடங்களில் கனமழை பகுதியாக காணப்படும். ஆகவே இந்த சுற்று மழை பொழிவுல தென் தமிழ்நாட்டு முழுவதுமாகவே தென் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுமே நல்ல ஒரு தீவிரமான மழை கிடைக்க போகிறது. டெல்டா மாவட்டங்களில் மிதமானது முதல் கனமழை பதிவாகும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை போன்ற பல்வேறு மாவட்டங்கள், நாகப்பட்டினம் உள்ளிட்ட இடங்களிலும் டெல்டா மாவட்டங்களில் எல்லா இடங்களுக்குமே மிதமான மழை மற்றும் கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இந்த நாகை, தஞ்சை, திருவாரூர் போன்ற மாவட்டங்கள், புதுக்கோட்டையெல்லாம் கடலோர மற்றும் கடலொட்டி இருக்கக்கூடிய பகுதிகள். இங்க எல்லாமே நமக்கு வந்து கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பதிவாகும். அதே சமயங்கள்ல வெயிலுடைய தாக்கமும் இன்னொரு நாள் நமக்கு வந்து மிகவும் அதிகமாக இருக்க போது, அது எந்த நாள் அப்படிங்கிறதையும் சொல்றோம். அதை தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களை தொடர்ந்து வட தமிழக கடலோர மாவட்டங்கள் கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலும் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு. குறிப்பாக நமக்கு வந்து வட தமிழக கடலோர மாவட்டங்களான இந்த கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி இந்த பகுதிகளில் பரவலாக மிதமான மழையானது பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டத்தில் மீதம் இருக்கக்கூடிய சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள், இன்னும் இந்த நான்கு மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் லேசான மழை அவ்வப்போது பதிவாகும். ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆகவே வட தமிழக கடலோர மாவட்டத்தில் பெரும்பாலும் மிதமான மழையே வந்து பதிவாகும். இந்த கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் மற்றும் தென் மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கும் வருகிற மார்ச் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகளில் இந்த மழை, இப்ப சொன்ன மழையெல்லாம் அப்ப நீங்க எதிர்பாருங்க. இன்னைக்கே மழை வரும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்க அப்படின்னா ஏமாந்துதான் போகணும். எந்த தேதியில் மழை வரும் என்று சொல்கிறோமோ அந்த தேதியில் மட்டும் நீங்கள் எதிர்பார்த்தால் போதுமானதாக இருக்கும் நண்பர்களே. அடுத்ததாக உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்கள். வட தமிழக உள் மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் ஒரு சில இடங்களில் லேசான மழை மட்டுமே நமக்கு வந்து பதிவாக வாய்ப்புள்ளது. குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டத்தில் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு இங்கெல்லாம் வந்து ஓரிரு இடங்கள்ல லேசான மழைக்கு வாய்ப்பு. திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இது போன்ற கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி போன்ற மாவட்டங்களிலும் பெரும்பாலான இடங்களில் வறண்ட வானிலை நிலவும். வானம் ஓரளவு அவ்வப்போது மேகமூட்டத்துடன் காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர் இரண்டு பகுதிகளிலும் தற்போதைய நிலவரப்படி இந்த சுற்று மழை பொழிவுல ஒரு மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரியில் பல்வேறு பகுதிகளில் கனமழையும் வெளுத்து வாங்கும். ஆகவே நமக்கு தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் முதற்கொண்டு மீண்டுமாகவே நல்ல ஒரு அருமையான மழை பொழிவு பதிவாகக்கூடும். அடுத்தபடியாக இந்த கோடை வெயில் உடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் மார்ச் பதினொன்று பன்னெண்டு மட்டும் குறைவா இருக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய நாட்கள் மார்ச் பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, அதான் மூன்றாவது வாரங்கள். ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையா, மார்ச் மூன்றாவது வாரத்தில் மீண்டும் பகல் நேர வெப்பநிலை மோசமாகும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்போ மழை வரப்போகிறது அப்படிங்கிறதுனால இந்த மார்ச் பன்னெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா வெப்பநிலை வந்து குறைய ஆரம்பிச்சு நிறைய இடங்கள்ல மழை பொழிவு பதிவானதுக்கு அப்புறமா மீண்டுமாக மார்ச் மூன்றாவது வாரத்துல கனமழை எச்சரிக்கை அப்படிங்கிறதெல்லாம் குறைஞ்சு போய் வெயிலுடைய தாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாகிடும். ஆஹ் தொடர்ந்து இந்த மார்ச் மாதத்தில் இயல்புக்கும் அதிகமான வெப்பநிலை வந்து பதிவாகிட்டு இருக்கு. ஆஹ் தொடர்ந்து அந்த எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். அடுத்து இனி வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்களிலும் இயல்புக்கும் அதிகமான வெப்பநிலை அப்படிங்கிறது பதிவாக போகிறது. ஆகவே தொடர்ந்து பெரும்பாலான மாவட்டங்களிலும் இந்த வானிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிற தகவலை உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கிறோம். அடுத்தபடியாக நம்ம தொடர்ந்து இந்த மழை குறித்து நம்ம நிறைய பேசியிருந்தோம். எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கடுமையான கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போது மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர்ல அதி கனமழை மற்றும் ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மழை இருக்கும் என்று இந்த வருஷம் நம்ம எதிர்பார்க்கிறோம். முதலாவது தென்மேற்கு பருவமழை மே இறுதியில தொடங்கும். தொடங்கிய பிறகு இந்த மேற்கு தொடர்ச்சியில் இருக்கக்கூடிய நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மக்கள் இப்பொழுதுல இருந்தே நீங்க ரொம்ப தயாராகிக்கோங்க தென்மேற்கு பருவமழை எதிர்கொள்றதுக்கு. ஏன்னா கோயம்புத்தூர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் இங்க வந்து வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்படுவதற்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகம். தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நீலகிரி மாவட்டத்தில் மிக கடுமையான நிலச்சரிவு மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் அப்படின்னா அந்த மேற்கு பகுதிகள் குந்தா, அவலாஞ்சி போன்ற பகுதிகள், உதகமண்டலம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் இங்கேயும் சற்று எச்சரிக்கையாக இருக்க தென்மேற்கு பருவமழை மிக மோசம் மோசமானதாக இருக்கும். எந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாட்டுல ரொம்ப தீவிரமா வந்து பதிவாகிட்டு இருக்கோ அந்த அளவிற்கு நமக்கு மழை பொழிவும் உறுதியாக பதிவாகும். அதனால கவலைப்படாதீங்க. இந்த மார்ச் பதினொன்னு பன்னெண்டு தான் கடைசி தேதி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதுக்கடுத்து இன்னொரு மழை நமக்கு வந்து காத்திருக்கிறது. அந்த மழை எப்போ வரும் அப்படிங்கிற தகவலையும் உங்களுக்கு சீக்கிரமா நம்ம தேதிகள் முதற்கொண்டு நம்ம சொல்றோம். ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இன்னைக்கு இருக்கிற அதே வானிலை அறிக்கை அப்படிங்கிறது நாளைக்கு இருக்க போறது கிடையாது. வானிலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளிலும் மாற்றங்கள் ஏற்படும். அதை நீங்க மறக்காம தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு கனமழையினுடைய தீவிரம் குறித்து தொடர்ந்து அறிவிக்கப்படும். ஆகவே இந்த மார்ச் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதிகள் மட்டும் மறக்காம உங்க கையில கொடை எடுத்துக்கோங்க. மழை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சொன்ன மாவட்டங்களில் சரியாக மழை பெய்யும். மாவட்ட வாரியான பட்டியல் நேற்றைய தினங்கள் வானிலை அறிக்கையில் நம்ம கொடுத்திருக்கிறோம். பார்க்கலன்னா நேற்றைய வானிலை அறிக்கை போய் பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.